Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் இரண்டாம் தேதி தாயாம் திரு அவை இத்தாலி தேசத்தை சார்ந்த புனித பெர்னதின் ரெயாலினோ என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் இத்தாலி தேசத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்து இளைய வயதில் அனைத்து கல்விகளையும் கற்று தேர்ந்து அந்த சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு, அதாவது அந்த நகரத்தினுடைய நகர தலைவராகவும் இவர் இருந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, கல்வி, செல்வம், ஞானம் அனைத்தும் நிறைந்தவராக இருந்தாலும், சமுதாயத்தில் மிக உயர்ந்தவராக இவர் பார்க்கப்பட்டிருந்தாலும், அந்த ஒரு காலச்சூழலில் புதிதாக தொடங்கப்பட்ட சேசு சபை குருக்கள் மீது ஒரு ஈர்ப்பு கொண்டவராய் அருகிலிருந்த சேசு சபை இல்லத்திற்கு சென்று அங்கே தினமும் திருப்பலியில பங்கு பெறுவது, மறை உரையை கேட்பது என்று இவர் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ள தொடங்குகிறார். இவருடைய உற்றார் உறவினர்கள் இவரை வந்து அரசியலில் உயர்ந்த பதவியை அவர் எடுத்துக்கொள்வார், இன்னும் அரசியலில் பிரபலமாக மாறுவார் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த அந்த ஒரு நேரத்தில் இந்த பெர்னதினுடைய எண்ணம், ஏக்கம் எல்லாமே ஒரு சேசு சபை குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஆவலோடு இவர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்குல சேசு சபையில் சேர்ந்து இவர் ஒரு சேசு சபை குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அதற்கு பிறகு ரோம் நகருக்கு சென்று இவர் பல கல்வி நிறுவனங்களை தொடங்கினார் என்றும், இவர் வாழ்வு முழுவதுமே கல்வி பணியில் மறைக்கல்வியை கற்பிப்பதில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உயர் தரத்தை கொடுப்பதற்காகவே இருந்தது என்றும், கடைசியில் நோய்வாய்ப்பட்டு இயற்கையாக மரணித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்தினுடைய பார்வையில் செல்வம் மிக்கவராய், ஞானம் நிறைந்தவராய், உயர் பதவிகளை கொண்டவராக இருந்தாலும் அவர் இறையரசுக்கான செல்வத்தை தேடிதான் அவருடைய எண்ணம், அவருடைய ஏக்கம், அவருடைய வாழ்வு இருந்தது. இந்த உலகத்தின் மீது நாட்டம் கொள்ளாமல் இறையரசின் மீது நாட்டம் கொண்டு வாழ்ந்த ஒரு அழகான புனிதர் தான் புனித பெர்னதின் ரியால்டினோ என்பவர். இவருடைய பரிந்துரையால் நாமும் இந்த உலகத்தின் அதிகாரங்கள், இந்த உலகத்தின் செல்வங்கள் இவற்றின் மீது அக்கறை கொள்ளாமல் இறை அரசின் மீது நாட்டம் கொண்டவர்களாய் வாழ வேண்டி இன்றைக்கு இவருடைய பரிந்துரையால் மன்றாடி செபிப்போம்.
அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பெந்தகோஸ்தே சபைக்கு சென்ற ஒருவரை சந்தித்தேன். ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கிற நேரத்தில், கத்தோலிக்க திருச்சபையில் எனக்கு என்ன கிடைக்குது, இதில் இருக்கிறதால என்ன பயன் எனக்கு, எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஃபீஸு கன்செஷன் தர மாட்டேங்கிறாங்க, அதில் இருக்கிறதால எனக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, ஸ்கூலில் எங்கள் பிள்ளைங்களுக்கு வேலை தர மாட்டேங்கிறாங்க, அதனால் ஒரு எதிர்ப்பாக நான் கத்தோலிக்க திருச்சபையை விட்டுட்டு பெந்தகோஸ்தேவுக்கு போயிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். வேறு ஒரு பெந்தகோஸ்தே சபைக்கு சென்ற வேறு ஒரு நண்பரையும் சந்தித்தேன். என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கிற நேரத்தில், காலில் இந்த மூட்டில் ரொம்ப நாளாக வலி, நடக்க முடியல, இந்த பாஸ்டர் வந்து டெய்லி எங்களுக்காக ஜெபம் பண்ணார், அப்புறமா என் காலில் இருக்கிற அந்த நோய் முற்றிலும் குணமடைந்து விட்டது, அதனால் நான் வந்து பெந்தகோஸ்தே சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படி என்று மூட்டு வலி நீங்கியதற்காக ஒருவர் வந்து பெந்தகோஸ்தே சபைக்கு சென்று விட்டார். மூன்றாவது ஒரு செய்தியாக, சமீபத்தில் இந்த சமூக வலைதளங்களிலெல்லாம் ஒரு துறவரத்தில் இருந்த அருட்சகோதரி, கத்தோலிக்க சபையில் அருட்சகோதரிகளுக்கான ஒரு துறவர சபையில் இருந்தவர் ஏதோ ஒரு காரணத்திற்காக பெந்தகோஸ்தே சபைக்கு சென்று அந்த அருட்சகோதரிகள் அணிகிற அந்த துறவரத்தின் உடையை அணிந்து கொண்டு ஒரு செயினையும் மெடலையும் போட்டுக்கொண்டு கையில் விவிலியத்தை வைத்துக்கொண்டு, எனக்கு கத்தோலிக்க திருச்சபையில் அல்லது வந்து கத்தோலிக்க துறவர சபையில் இயேசுவை காண முடியவில்லை, இயேசுவை நான் அன்பு செய்யவில்லை, இயேசுவை பின்தொடர முடியவில்லை, ஆகவே நான் கத்தோலிக்க சபையிலிருந்து இப்பொழுது பெந்தகோஸ்தேவுக்கு வந்து இறை வார்த்தையை வாசித்து இயேசுவை கண்டு கொண்டேன், அங்கு சொல்லுகிற ஜெபமாலை எல்லாம் எனக்கு தடையாக இருந்தது, அவர்கள் வைக்கிற திருப்பலி எல்லாம் எனக்கு தடையாக இருந்தது என்று உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த ஒரு கதையாக கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து படித்து பட்டம் பெற்று பேச கற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு பெந்தகோஸ்தே சபைக்கு செல்வது அவருடைய விருப்பம். ஆனால் கத்தோலிக்க திருச்சபையில் அது சரியில்லை இது சரியில்லை அப்படி என்று குறை சொல்லி கொண்டு இன்றைக்கு ஒரு பிழைப்புவாத ஒரு போதகராக, போலி போதகராகத்தான் அந்த ஒரு சகோதரியை நான் பார்த்தேன். என்ன ஃபாதர் திடீர்னு நீங்கள் இந்த போலி தீர்க்கதரிசிகள், போலி போதகர்கள் அல்லது பெந்தகோஸ்தேவுக்கு விட்டுட்டு போனவங்களை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இப்படி உணர்ச்சி வசப்பட்டு உண்மையாகவே இயேசுவையும் அறியாமல், உண்மையாகவே விவிலியத்தையும் வாசிக்காமல், அரைகுறை அறிவோடு அரைகுறை ஞானத்தோடு இயேசுவை நான் அங்கு கண்டு கொண்டேன், இங்கு கண்டு கொண்டேன், எங்கள் வீட்டில் ஆச்சரியம் நடந்தது, அதிசயம் நடந்தது, அங்கே பைபிள் வாசிக்கிறாங்க, அங்கே பைபிள் வச்சு ஜெபம் பண்ணுறாங்க அப்படி என்று வெறும் உணர்வு பூர்வமான ஒரு விசுவாசத்திற்காகவும் வெறும் அற்புதங்களுக்காகவும் இயேசுவை புரிந்து கொள்ளாமல், விவிலியத்தை உண்மையாக அறிந்து கொள்ளாமல், கத்தோலிக்க திருச்சபையினுடைய பாரம்பரியத்தின் பொக்கிஷங்களை சுவைக்க தெரியாமல் கத்தோலிக்க திருச்சபையை விட்டுவிட்டு இன்றைக்கு பிரிவினை ஏற்படுத்துகிற சகோதர சகோதரிகளை புரிந்து கொண்டு கத்தோலிக்க திருச்சபையில் இருப்பவர்கள் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய பாரம்பரியம், நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய விசுவாசத்தை உணர்ந்து கொள்ளவும் அதை ஆழப்படுத்தி கொள்ளவும் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, ஏற்கனவே வாசித்த ஒரு நற்செய்தி வாசகம் தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவும் சீடர்களும் அந்த கலிலேய கடலில் அவர்கள் வந்து படகுல பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த படகுல இயேசு உறங்கி கொண்டிருக்கிறார். அந்த இருள் சூழ்ந்த இரவுல அந்த கலிலேய கடலில் பேரலை தோன்றுகிறது. அன்புமிக்கவர்களே, இயேசு அமைதியாக உறங்கி கொண்டிருக்கிறார். இந்த பேரலையை கண்டு அச்சமுற்ற திருத்தூதர்கள் இயேசுவை பார்த்து இப்படி சொல்லுகிறார்கள், ஆண்டவரே காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று அப்படி என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசு சீடர்களை கடிந்து கொண்டதற்கான காரணம் அவர்கள் நம்பிக்கை குன்றியவர்களாக இருந்தார்கள் என்று. அன்புமிக்கவர்களே, வாழ்க்கை என்னும் இந்த பயணத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிற நேரத்தில் பேர் அலைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். நம்முடைய விசுவாசத்தை அசைத்து பார்க்கிற நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நிகழலாம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பேர் அலைகள், துன்பங்கள், வேதனை, கஷ்டம், பொருளாதார சிக்கல், உறவுல குழப்பங்கள் இப்படிலாம் ஏற்படுகிற நேரத்தில் அந்த திருத்தூதர்களைப் போல அஞ்சுகிறோமா, அலறுகிறோமா என்கிற கேள்வியோடு நம்பிக்கையும் விசுவாசமும் நம்மிடத்தில் இருந்தால் நிச்சயமாக நமது ஆண்டவர் நம்முடைய படகுல தான் உறங்கி கொண்டிருக்கிறார் என்கிற எண்ணம் ஏற்படுகிற நேரத்தில் அச்சம் குறைந்து போகும், விசுவாசம் மிகுதியாகும், நம்முடைய வாழ்க்கையில கூட அற்புதங்கள் நிகழும் என்கிற அழகான செய்தியைத்தான் இன்றைக்கு முதல் செய்தியாக இறைவன் நமக்கு தருகிறார். மிக்கவர்களே, இன்றைக்கு அந்த படகுல இயேசு அமைதியாக உறங்கி கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் வாசிக்கிறோம். நம்முடைய குடும்பங்களில் இயேசுடைய பிரசன்னம் இருக்கிறதா? நம்முடைய குடும்பங்களில் இயேசு உறங்கி கொண்டிருக்கிறாரா? நம்முடைய குடும்பங்களில் இயேசு உறங்குவதற்கான இடம் இருக்கிறதா என்கிற கேள்வியோடு எந்த எந்த குடும்பங்களிலெல்லாம் இயேசுவினுடைய பிரசன்னம் இல்லையோ அந்தந்த குடும்பங்களிலெல்லாம் எல்லா குழப்பமும் இருக்கும், எல்லா தொந்தரவுகளும் இருக்கும், எல்லா சாத்தானுடைய சேட்டைகளும் இருக்கும். நம்முடைய குடும்பங்களில் இவைகளெல்லாம் இருக்கக்கூடாது என்றால் இயேசுவை நம்முடைய வீட்டில், நம்முடைய இதயங்களில், நம்முடைய உள்ளங்களில் உறங்க அழைக்க இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஏன் ஃபாதர் தூங்குறதுக்காக நமது ஆண்டவரை நம்ம உள்ளத்துக்கும் நம்முடைய இல்லத்துக்கும் அழைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, ஆண்டவராகிய இயேசு உறங்கினாலும் அவர் இயற்கையின் மீதும் இந்த உலகத்தின் மீதும் ஆற்றல் கொண்டவராக இருக்கிறார். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் எல்லா ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டிருக்கிற நமது ஆண்டவர் உறங்கினாலும் நம்மோடு இருக்கிறார் என்கிற மனதிடன் இந்த உலகத்தில் நம்மை விசுவாசத்தோடும் உறுதியோடும் வாழ நமக்கு வழிவகுக்கும். திருவருட்சாதனங்கள் வழியாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தொடுகிற வேளையில், நம்முடைய குடும்பங்களில் பிரசன்னமாக இருக்கிற நேரங்களில் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. அதை உணர்ந்து வாழுகிறோம். கத்தோலிக்க விசுவாசத்தில் மட்டுமே இந்த ஏழு அருட்சாதனங்கள் வழியாக இறைவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர முடிகிறது என்கிற உணர்வோடு இயேசுவின் மீது விசுவாசம் வைப்போம், அற்புதங்களை காண்போம். இயேசுவை நம்முடைய குடும்பங்களில் உறங்க அழைப்போம். இயேசுவால் உறுதி பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.